நம்ம மதுரை விஆர்வி என்டர்பிரைசஸ்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளியை முன்னிட்டு ஒரு சூப்பரான அதிரடியான ஆஃபர் பண்ணிருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெப்ரானிக் சவுண்ட் பார் எல்லாமே ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளி கொடுக்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, வெறும் மூவாயிரம் ரூபாய்க்குங்க உங்களுக்கு ஒரு ஊஃபர், ஒரு சவுண்ட் பாரோட ஜெப்ரானிக்ஸ் பிராண்ட்ல வித் ரெண்டு வருஷம் வாரண்டியோட ஊஃபர் சவுண்ட் பார் பாத்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு தரப்போறோம் இந்த தீபாவளிக்கு. அதை விட ஒரு சூப்பரான எஃபெக்ட்ல ஒரு ஊஃபர் வித் சவுண்ட் பார் ஒரு சூப்பரான சவுண்ட்ல கொடுக்க அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம டால்பி ஆடியோல உங்களுக்கு உங்களுக்கு ஆப்டிக்கல் இன்புட், ஆர்க் இன்புட், உங்களுக்கு ஒரு தேட்டர் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சவுண்ட் பார் விலை பாத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இப்பதான் ஒரு சூப்பரான ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, வயர்லெஸ் சேட்டலைட் ஸ்பீக்கர்ல ஒரு ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் சரௌண்டிங்ல ஐநூறு வாட்ஸ்ல ஜெப்ரானிக்ஸ் ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்கக்கூடிய ஒரு மாடல் பாத்தீங்கன்னா வெறும் நம்ம பதினாலாயிரம் ரூபாய்க்கு பண்ணியிருக்கோம். மூவாயிரம் ரூபாய் வந்து ஜெப்ரானிக்ஸ் சவுண்ட் பார் இந்த வட்டம் தீபாவளிக்கு இந்த மதுரை விஆர் என்டர்பிரைசஸ் பண்ணியிருக்கோம். மூவாயிரம் ரூபாய் சவுண்ட் பார் இருக்கு. அடுத்த மாடல் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு. டால்பி ஆடியோ வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். வயர்லெஸ் ஃபைவ் பாயிண்ட் ஒன் சேட்டலைட் ஸ்பீக்கரோட நம்ம கொடுக்க ஐநூறு வாட்ஸ்ல வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு பண்ணிருக்கோம். இந்த ஆஃபர் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளிக்காண்டி சூப்பரான ஆஃபர் பண்ணிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, முப்பத்தி ரெண்டு inch latest model Android T V frameless T V. நீங்க இந்த டிவி வாங்கினாலேவோ ஜெப்ரானிக்ஸ்ல ஒரு சூப்பரான சவுண்ட் பார் வித் ஊஃபரோட உங்களுக்கு ஃப்ரீயா தர போறோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தர போறோம். அது மட்டும் இல்லாம நாற்பத்தி மூணு இன்ச்ல latest model Android T V frameless T V. நீங்க இந்த டிவி வாங்கினாலே இந்த சவுண்ட் பார் வித் ஊஃபரையும் நம்ம ஃப்ரீயா தர போறோம். விலை பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்காண்டி முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி ஃப்ரேம்லெஸ் ஆண்ட்ராய்டு டிவியும் இந்த புது மாடல் உங்களுக்கு ஜெப்ரானிக்ஸ் சவுண்ட் பார் வித் ஊஃபரும் தர போறோம். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாற்பத்தி மூணு inch frameless model Android T V, இந்த சவுண்ட் பார் வித் ஊஃபரோட வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தரப்போறோம். இது ஃபுல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளி உங்களுக்கான இந்த ஆஃபர் பண்ணிருக்கு. இந்த ஆஃபர் வேணுன்றவங்க கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.